Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, நல்ல பழுத்த வாழைப்பழம் எங்கள் வீட்டில் இருக்குது. இதை வச்சு தான் இன்றைக்கி ஒரு டிஷ் பண்ண போகிறோம். வாழைப்பழத்தையும் முட்டையும் வச்சு ஃபேன் கேக், தோசைக்கல்லே இன்றைக்கி ஃபேன் கேக் பண்ண போகிறோம். அதுக்கு ஒரு மிக்ஸி ஜாரில் 2 முட்டையை உடச்சி முதல்ல சேர்த்துக்கலாம். இந்த 2 முட்டையை நல்லா உடச்சி சேர்த்துட்டு இது கூடவே 3/4 கப் அளவுக்கு சுகர் சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட அரை டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் பவுடர் மட்டும் சேர்த்துக்கிறேன். வாசனைக்காக 1 டீஸ்பூன் அளவுக்கு வெண்ணிலா எசன்ஸ், இல்லைன்னா 2 ஏலக்காய் கூட சேர்த்துக்கோங்க. இப்போ வாழைப்பழங்களை நல்லா பிச்சு இது கூட சேர்த்துக்கலாம். நீங்கள் கட் பண்ணி கூட சேர்த்துக்கோங்க. நான் கைட்டே பிச்சு சேர்த்துட்டேன். நம்ம வீட்டில் இட்லி மாவு தோசை மாவு இல்லைன்னா கவலைப்படாமல் வாழைப்பழமும் 2 முட்டையும் இருந்தாலே இதை வச்சு செஞ்சுட்டு பசங்க செஞ்சு கொடுத்தீங்கன்னா விரும்பி சாப்பிடுவாங்க. டேஸ்ட்டும் வித்தியாசமாக இருக்கும். இப்போ 1.5 கப் அளவுக்கு மைதா மாவு சேர்த்துருக்கேன். இப்போ ஒரு 5 நிமிஷம் நல்லா மிக்சியில் அடிச்சுட்டு வந்துடலாம். இன்னும் கொஞ்சம் திக்காக இருக்க மாதிரி இருக்குன்னா காய்ச்சி ஆறுன பாலை ஒரு அரை கிளாஸ் அளவுக்கு சேர்த்துட்டு திரும்ப ஒரு 5 நிமிஷம் நல்லா அடிச்சுட்டு நம்ம பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இப்போ லாஸ்ட்டாக இது கூட ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும். கொஞ்சம் உப்பையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு இப்போ கேஸ் ஆன் பண்ணி தோசைக்கல்லை வச்சுட்டு அதில் கொஞ்சம் லைட்டாக மட்டும் ஆயிலை ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கலாம். அந்த மாதிரி தேய்ச்சி கொடுத்துக்கோங்க. இப்போ நல்லா ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு மாவு எடுத்துகிட்டு அப்படியே நடுவுலேயே ஊற்றணும். ஊற்றிட்டு லைட்டாக மட்டும் தேய்ச்சி விடுங்க. ரொம்ப மெல்லிசெல்லாம் தேய்க்கக்கூடாது, நல்ல பந்து மாதிரி தான் இருக்கணும் இந்த தோசை, இந்த ஃபேன் கேக். பாருங்கள், இந்த மாதிரி முட்டை முட்டையாக வந்ததுமே திருப்பி போட்டுறணும். திருப்பி போட்டு ஒரு நிமிஷத்துலேயே எடுத்துடணும். சூப்பரான ஃபேன் கேக் ரெடி. இப்படியே எல்லா மாவையும் சுட்டு எடுத்துக்கலாம். எடுத்துட்டு நம்ம பிளேட்டில் வச்சுட்டு சாப்பிட்டு பாருங்கள், அட்டகாசமாக இருக்கும். திரும்ப உங்கள் வீட்டில் பழுத்த பழம் இருக்கிற நேரம்லாம் இந்த மாதிரி தான் செஞ்சு சாப்பிடுவீங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ பிளேட்க்கு எல்லாத்தையும் மாற்றிக்கலாம். பாருங்கள், பார்க்குறதுக்கு எவ்வளோ சூப்பராக இருக்கலாம். இதுக்கு மேலே நம்ம கொஞ்சம் தேனையும் சேர்த்துக்கலாம். தேனையும் ஊற்றிட்டு அது கூடவே தொட்டு சாப்பிடையில இன்னும் டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும். பசங்களும் அவ்வளோ விரும்பி சாப்பிடுவாங்க பாருங்களேன். ஒன்று கூட மிச்சம் வைக்க மாட்டாங்க. அழகுக்காண்டி ஒரு 3 செரிப்பழத்தை வச்சு அதுக்கு மேலேயும் கொஞ்சம் தேனை ஊற்றிட்டு சாப்பிட்லாமா? வாவ், செம்ம டேஸ்டி. இவ்வளோ தூரம் என்னோடய வீடியோவை பொறுமையாக பார்த்ததுக்கு உங்களுக்கு என்னோட மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஓகே, பாய், thank you மக்களே. வீடியோக்கு லைக் பண்ணுங்கள் ப்ளீஸ்.